ஆம்லேட் முட்டை குழம்புண்ணா.
ஆம்லெட் முட்டை குழம்பா?
ஆமாண்ணா.
ஆம்லெட் முட்டை குழம்புக்கு தேவையான பொருள் பார்த்துடலாமா? முட்டை, செக்கெண்ணெய், சோம்பு, மஞ்சத்தூள், மிளகுத்தூள், காஷ்மீர் மிளகா, மல்லித்தூள், கடுகு, கரம் மசாலா, இந்த வீட்டு மிளகாத்தூள், தக்காளி, கோஸு, பச்சை மிளகாய், பீன்ஸு, வெங்காயம், உருளைக்கிழங்கு, தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை கொத்து.
வந்து இப்போ ஆம்லேட் வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். அது ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றுறோம். இது போக காய்கறிங்கெல்லாம் போடுறோம். அதுக்காக ஃபஸ்ட் நம்ம வதக்கிறோம்.
ஆம்லேட்டுக்கு வந்து உருளைக்கிழங்கு, கோஸு, பீன்ஸு, வெங்காயம்.
உருளைக்கிழங்கு, பீன்ஸு.
வெங்காயம் போடுறாங்க. இத்தனை ஐட்டமும் போடுறாரு. அதான் இதுவரையும் யாரும் பண்ணி இது மாதிரி நான் பார்த்ததில்ல. இவர் தான் இப்போ ரெடி பண்ணுறாரு.
இந்த கிழங்கு ஃபஸ்ட்டு நம்ம போட்டிருக்கோன்னா இது முக்கால் வேக்காடு வேகணும். மற்ற காய்கறியெல்லாம் பச்சையாக கூட சாப்பிட்லாம். உருளைக்கிழங்கு வந்து நம்ம பச்சையாக சாப்பிட முடியாது. பீன்ஸ் போடுறோம். ஆனால் பசங்க வந்து இந்த மாதிரி காய்கறி இப்போ பொரியல் பண்ணி கொடுத்தா கூட பாதி பசங்க சாப்பிட்றது கிடையாது குழந்தைங்கள்லாம். இந்த மாதிரி முட்டையோட காய்கறிங்கெல்லாம் சேர்த்தி கொடுத்தோம்னா இதில் உள்ள ஸ்ட்ரென்த்தும் நம்மளுக்கு போயிடும், நம்ம உடம்புல வந்த மாதிரி இருக்கும். குழந்தைங்களும் காய்கறிங்கெல்லாம் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரியெல்லாம் ஆம்லேட் போட்டு கொடுத்தாங்கன்னா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சமாக உப்புனா இந்த காய்கறிக்கு.
ஆ போடு போ, தேவையான அளவு.
ஆமாம், இந்த காய்கறிங்கெல்லாம் கொஞ்சம் சூடு ஆறணும். சூடோடு ஓட்டுனா இதுலேயே முட்டை வெந்துடும், ஆம்லேட் வராது.
ஓ,
இப்போ குழம்பு ரெடி பண்ண போனால் அதுக்கு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
இது எதை
முடிச்சு விட்றீங்க போல மொத்தமாக.
கரெக்டாக வெடிக்குது. சோம்பு போடுறேண்ணா, கடுகுண்ணா, வெங்காயண்ணா.
ஆ
காய்கறிலாம் வதக்கிச்சு, வதக்கி ஆறியாச்சு.
ஓ
இப்போ முட்டை உடச்சி ஊற்ற போகிறாரு. அதில்
ஆம்லேட்டுக்கு இதெல்லாம் போடலாமாண்ணே?
ம்
நம்ம பசங்க நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த மாதிரிலாம் செஞ்சு தான் கொடுக்கணும்.
ஆ என்ன ஃபுல்லாக மூடிட்டீங்க?
ஆ,
ஃபுல்லாக சுற்றியாச்சு. ஆ
இது என்ன பண்ணோன்னா
Spring roll.
Spring ரோலா?
ம் ஸ்ப்ரிங் ரோல் ஆம்லெட்.
மாசம் மறந்துட்டு வேறு பண்ணிட்டு இருக்காரோ?
அப்படியெல்லாம் இல்லைண்ணா, இப்போ
ஆ
கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குல்ல.
இருக்கு இல்லைங்களா,
ஆத்தியாரில் வாங்கிட்டு வந்தது. அந்த தக்காளி எடுத்துடா.
கொஞ்சமாக உப்பு போடுறோண்ணா. தேவைன்னா அப்புறம் பார்த்து போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக மஞ்சத்தூள்ண்ணா,
ஓகே.
மிளகாத்தூள்,
குழம்பு மிளகாத்தூள்ண்ணா,
ம் சொல்லுங்க. சொல்லுண்ணா.
கரம் மசாலா. என்ன புரியுது சொல்லுங்கண்ணா. ஆ மல்லித்தூள் பண்ணி
மல்லித்தூள்ண்ணா. அதுக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் போடுறோம்.
வீடியோ போயின்னு இருக்குன்னு சொல்கிறா.
கொஞ்சமாக கருவேப்பிலை போடுறோண்ணா.
இல்லை தண்ணி ஊற்றுற மாட்டே, கிண்டி விட்டு நல்லா.
மசாலாலாம் நல்லா கொச்சிருச்சுண்ணா. சும்மா ஒரு நாலு மிளகா அவ்வளோதான். கொஞ்சமாக மல்லித்தழை.
ஆம்லேட்டு குழம்புல இறக்குறோம். இறக்கலாமா?
இறக்குண்ணா.
ரொம்பலாம் கலக்கக்கூடாதுண்ணா.
ம் மீன் மாதிரியா?
ஆமாம், இப்போ ஆல்ரெடி முட்டையெல்லாம் வெந்துருச்சு இல்லையா, அதனால் ரொம்ப கலக்கக்கூடாது.
ம் குழம்பு மட்டும் நல்லா கொதிக்க விட்டு ஆம்லேட்டை போடணும் இல்லையா?
ஆமாம், அப்போ தான் அந்த மசாலாவோட பச்சை வாடை போகும்.
கொத்தமல்லி போட்டாச்சு.
கொத்தமல்லி போடல, கோரியாண்டர் லீஃப் போட்டிருக்கேன்.
ம் கோரியல் அது வேணாலும் சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம்.
என்னதுண்ணா?
இதில் பண்ணி ஆம்லேட்டு குழம்பு சூப்பராக வச்சுருக்காரு. பாத்துருமா எப்படி வச்சுருக்காருன்னு?
அதான் அங்கேயே பார்த்துட்டியா தின்னு.
அது குழம்புல போட்ட பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கணும் இல்லையா?
சாப்பிட்டு பார்த்துட்டு பதில் சொல்லுமா?
கண்ணால் பார்த்தா போதுமா? மீன் குழம்பு வாசனை இருக்கு.
சூப்பராக இருக்கு. KK FOOD TRAVEL சேனலையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.